ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து Realme Narzo 18 Pro 5G இந்த ஃபோன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நார்சோல இருந்து 18 Pro, 18X மொத்தம் ரெண்டு ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம 18X வந்து ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோல வந்து 18 Pro தான் பார்க்குறோம். Narzo 18 Pro இதுல வந்து பேட்டரி வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க 6000 mAh. அது மாதிரி ஃபோனோட திக்னஸும் சரி வெயிட்டும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல சிப்செட் வந்து மீடியா டெக்ல இருந்து கொடுத்துருக்காங்க கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா விளையாடுறதுக்கு. அப்படி என்னென்ன இந்த ஃபோன்ல இருக்கு, போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து அப்கிரேட் என்ன பண்ணிருக்காங்க, டவுன் கிரேட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு எல்லாமே ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Realme Narzo 18 Pro 5G first நம்ம டிசைன்ல இருந்து பார்த்தலாம். டிசைன் பார்க்கும்போது உங்களுக்கு 7.6 mm திக்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த போனோட வெயிட்னு பாத்தீங்கன்னா 179 கிராம் கொடுத்துருக்காங்க. வெயிட் வந்து நல்லாவே கம்மியா கொடுத்துருக்காங்க, திக்னஸும் கம்மியாவே கொடுத்துருக்காங்க. நீங்க கேமிங் விளையாடுறதுக்காண்டி இந்த போனை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 hour 2 மணி நேரம் வந்து நீங்க இந்த போனை யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு லைட் வெயிட்டா இருக்கும். அதனால வெயிட் வந்து ரொம்பவே கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா போன்லயும் இருக்கிற மாதிரி IP 66, 68, 69, 69 வரைக்கும் ரேட்டிங் வந்து எல்லா போன்லயும் இருக்கிற மாதிரி இந்த போன்லயும் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த போனை பொறுத்த வரைக்கும். டிஸ்பிளேன்னு பாத்தீங்கன்னா OLED display கொடுத்துருக்காங்க. 1 பில்லியன் கலர் சப்போர்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃபரன்ஸ் ரேட் இருக்கும். நல்லாவே வந்து டச் ஸ்பீட் வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். HDR support உண்டு. ஃபுல் HD plus தான் அந்த போனை பொறுத்த வரைக்கும். டிபிக்கல் பிரைட்னஸ் வந்து 600 நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. பீக் பிரைட்னஸ் வந்து 4500 நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்டோர் அவுட்டோர் எந்த பிரச்சனையும் இருக்கா. டேரக்ட் சன்லைட்ல கூட வந்து நீங்க கேம் விளையாண்டா கூட உங்களுக்கு வந்து பிரைட்னஸ் வந்து 4500 இருக்கிறதுனால வந்து நல்லாவே நீங்க வந்து கேம் விளையாடலாம் சன்லைட்ல கூட சொல்றேன் நான். இந்த போனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6.72 இன்ச்சஸ் வந்து சைஸ் கொடுத்துருக்காங்க. லைட் கேர்வ்டு டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இது எட்ஜ் டிஸ்பிளேயும் கிடையாது, ஃபிளாட் டிஸ்பிளேயும் கிடையாது, லைட் கேர்வ்டு. கேமிங்னால கொண்டு வரதுனால உங்களுக்கு ஃபிளாட் டிஸ்பிளே கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கேமிங்னா ஃபிளாட் டிஸ்பிளே இருந்தா நல்லா விளையாட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒன் பிளஸ்லாம் இப்போ வந்து 13 ஆர்லாம் ஃபிளாட் டிஸ்பிளே கொடுத்துட்டாங்க. 13ல வந்து லைட் கேர்வ்டு, நான் 13 ஆர்ல வந்து ஃபிளாட் டிஸ்பிளே. இந்த கேமிங்காண்டி கொண்டு வர ஃபோன்ல வந்து ஃபிளாட் டிஸ்பிளே கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ப்ரீமியம் ஃபோன்ல மட்டும் நீங்க லைட்டு கேர்வ்டு யூஸ் பண்ணிட்டு இந்த கேமிங் ஃபோன்ல ஃபிளாட் டிஸ்பிளே கொண்டு வந்தா நல்லா இருக்கும். இது கேமிங்காண்டி கொண்டு வந்த ஃபோனு. கேமிங்காண்டி கொண்டு வரும்போது ஃபிளாட் டிஸ்பிளே இருந்தால் தான் வந்து கேமிங் விளையாட நல்லா இருக்கும். அது ஒரு டவுன் கிரேடா படுது. ஏன்னா கேமிங்காண்டி கொண்டு வந்துட்டு லைட்டு கேர்வ்டு கொடுத்தது எனக்கு டவுன் கிரேடா படுது. ஃபிளாட் டிஸ்பிளே கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேமிங்க்கு சொல்றேன் நான். இந்த போனை பொறுத்த வரைக்கும் ரெசல்யூஷன் பாத்தீங்கன்னா 1080 into 2392 pixels கொடுத்துருக்காங்க. பிபி டென்சிட்டி கூட உங்களுக்கு 391 கொடுத்துருக்காங்க இந்த போனை பொறுத்த வரைக்கும். இந்த போனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவுட் ஆஃப் பாக்ஸ்ல ஆண்ட்ராய்ட் 15 கிடைச்சிருது லேட்டஸ்ட். உங்களுக்கு Realme UI 6.0 வந்து அவங்களோட OSும் லேட்டஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு அப்டேட் வந்து உங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷம் கண்டிப்பா வந்து இந்த போன்ல கிடைச்சிரும் உங்களுக்கு.
MediaTek Dimensity 7400 4 nm கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சிப்செட்டு. இந்த பட்ஜெட்டுக்கு வந்து இந்த சிப்செட் வந்து கேமிங் வந்து நல்லாவே வேலை செய்யும். நிறைய மாடல்ல வந்து இந்த சிப்செட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து 7300க்கும் 7400க்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் அவ்வளோவா இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வந்து லேட்டஸ்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் 7400 கொடுத்துருக்கோம் 4 nmல அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. கேமிங்கும் நல்லாவே இருக்குது இந்த சிப்செட்ல. இந்த போனை பொறுத்த வரைக்கும் ஜிபிஏ வந்து மாலி 615 MC2 தான் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இதான் ஜிபிஏ கொடுப்பாங்க. இந்த போனை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 வேரியன்ட், 6 128, 6 256, 12 256, மொத்தம் 3 வேரியன்ட். யூஎஃப்எஸ் உங்களுக்கு 3.1 கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாருமே வந்து யூஎஃப்எஸ் வந்து 2.2 தான் கொடுப்பாங்க. ஆனா இவங்க வந்து யூஎஃப்எஸ் வந்து 3.1 கொடுத்தது ஒரு நல்ல விஷயம் இந்த பட்ஜெட்டுக்கு. அண்டர் 18Kக்கு 18,000 ரூபாய்க்கு இந்த போன் வந்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த போனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்து நல்லாவே லவுடா இருக்கும். வால்யூம் வந்து 100% வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, இல்ல 300% வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அவங்க கம்பெனி சைட்ல இருந்து, ரியல்மில இருந்து. இந்த போனை பொறுத்த வரைக்கும் 3.5 mm ஜாக் வந்து கிடையாது. வயர் ஹெட்ஃபோன் வந்து இந்த போன்ல யூஸ் பண்ண முடியாது. ஒய்ஃபை வந்து 6 கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபை 7 தான் லேட்டஸ்ட். ஒய்ஃபை 6 கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் வந்து 5.4 லேட்டஸ்ட் கொடுத்துருக்காங்க. NFC support இந்த போன்ல கிடையாது. இந்த பட்ஜெட்டுக்கு NFC வந்து சில பேர் கொடுக்க மாட்டாங்க, இவங்களும் கொடுக்கல. நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன். USB வந்து டைப் சி போட்டு தான் லேட்டஸ்ட் 2.0 வெர்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஓடிஜி சப்போர்ட்டும் உண்டு. இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் நல்லாவே ஃபாஸ்ட்டாவே அன்லாக் எடுக்குது. கொஞ்சம் கீழே இறக்கி நல்லா கொடுத்துருக்காங்க. ஆப்டிகல் ஃபிங்கர் பிரிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அல்ட்ராசோனிக் ஃபிங்கர் பிரிண்ட் தான் இப்போ லேட்டஸ்ட். ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு ஆப்டிகல் ஃபிங்கர் பிரிண்ட் தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் நல்லாவே ஃபாஸ்ட்டாவே அன்லாக் எடுக்குது. இந்த போனை பொறுத்த வரைக்கும் அடுத்து ஹைலைட்னா சிலிக்கான் லியான் பேட்டரி, 6000 mAh battery, 80 watts வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவுட் ஆஃப் பாக்ஸ்ல எல்லாமே கிடைச்சிரும். உங்களுக்கு adapter, cable, phone, quick start guide, SIM ejector எல்லாமே வந்து உங்களுக்கு அவுட் ஆஃப் பாக்ஸ்ல ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. அதனால வந்து நீங்க சார்ஜர் தனியாக கொடுத்து வாங்க வேண்டாம். 80 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. 6000 mAh silicon carbon battery வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதான் பிரீமியம் போன்ல ஃபுல்லாமே இந்த பேட்டரி தான் யூஸ் பண்றாங்க. அந்த பேட்டரியை அந்த 18,000 போன்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். 2 நாள் தாராளமா கண்டிப்பா சார்ஜ் வந்து நிற்கும். இந்த போனை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 2 கலர்னு சொல்லியிருக்காங்க. Racing green and speed silver. Green colour, silver colour. அதுக்கு வந்து ரேசிங் கிரீன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஸ்பீடு சில்வர்ன்ட்டு 2 கலர் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ கண்டிப்பா வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. 18,000 ரூபாய்க்கு கேமிங் போன்னா கண்டிப்பா இந்த போனை நீங்க சூஸ் பண்ணலாம். இன்னும் அந்த அளவுக்கு வந்து IP69 rating வரைக்கும் கொடுத்துருக்காங்க. யூஎஃப்எஸும் நல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 6000 mAh சிப்செட்டும் வந்து MediaTek Dimensity 7400 எல்லாமே ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. கடைசியா நம்ம கேமரா பார்த்தலாம். கேமரான்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைமரி கேமரா வந்து 50 மெகா பிக்சல் சோனியோட சென்சார் IMX 882 OIS சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க பிரைமரி கேமரா. செகண்டரி கேமரா ஒரு பேருக்கு கொடுக்கணுக்காண்டி 2 மெகா பிக்சல் டெப்த் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு நீங்க பார்த்தாலே தெரியும் 3 கேமரா இருக்க மாதிரி இருக்கும். அது மூணாவது கேமரா வந்து கேமரா கிடையாது, LED flash. Features வந்து பெனரோமா சப்போர்ட் உண்டு, உங்களுக்கு HDR சப்போர்ட்டும் உண்டு இந்த போனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் சைட்ல. அதனால வந்து HDR மூலியமா நீங்க வீடியோ எடுத்துக்கலாம். HDR இருக்கு, பெனரோமா ஃபீச்சர்ஸும் இருக்கு. நீங்க 4K 13 FPS வரைக்கும் நீங்க வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். இந்த பிரைமரி கேமரால 50 மெகா பிக்சர்ல 4K 13 FPS வரைக்கும் நீங்க வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். இதுல இருக்க அவுட்புட்லாம் வந்து லைட் கண்டிஷன்ல வந்து நல்லாவே இருக்கு போட்டோ. நீங்க நைட் டைம் எடுக்கும் போது கொஞ்சம் சொதப்புது போட்டோகிராஃபி. நீங்க நல்லா லைட் கண்டிஷன்ல கொஞ்சம் சன்லைட்ல எடுக்கும் போது ஓரளவுக்கு வந்து போட்டோஸ்லாம் நல்லாவே வருது அவுட்புட். இந்த போனை பொறுத்த வரைக்கும் செல்ஃபி கேமரான்னு பாத்தீங்கன்னா 16 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அதுலயும் பேனரமா ஃபீச்சர்ஸ் இருக்கு. 1080 13 FPS வரைக்கும் நீங்க வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். செல்ஃபில வந்து நீங்க 2K 4K எடுக்க முடியாது. 1080 13 FPS மட்டும் தான் எடுக்க முடியும். இந்த Realme Narzo 18 Pro 5Gல உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் AI வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. AI feature எல்லாமே வந்து எல்லா ஃபோன்லயும் இருக்கிற மாதிரி இந்த ஃபோன்லயும் இருக்கு. ப்ரொடக்ஷன் கூட ஸ்காட் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. யாருமே ப்ரொடக்ஷன் சொல்ல மாட்டாங்க. ஸ்காட் ப்ரொடக்ஷன் அல்ஃபா கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஃபோனுக்கு வந்து ப்ரொடக்ஷன் இருந்தாலும் நீங்க கீழே கீழே போட்டுறாதீங்க. ஃபோன் கண்டிப்பா உடைய தான் செய்யும். கீழே விழுந்தா நார்மல் டிராப் டெஸ்ட்ல எந்த டேமேஜ் ஆகாது. நம்ம கல்லுல ஸ்டோன்ல எங்கேயாவது நீங்க போட்டீங்கன்னா, ரோட்ல எங்கேயாவது டக்குன்னு விழும்போது கண்டிப்பா ஃபோன் டேமேஜ் ஆகும். ஃபோனை சேஃபா வச்சுக்கோங்க. இந்த ஃபோன் வந்து 18,000 ரூபாய்க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா கேமிங்காண்டி இந்த ஃபோனை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணலாம். ஆனால் கேமராக்காண்டி கன்சல்ட் பண்ணாதீங்க. கேமிங்காண்டி பெர்ஃபார்மன்ஸ்க்காண்டி இந்த ஃபோனை நீங்க கண்டிப்பா வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த ஃபோனை வாங்கிட்டு கண்டிப்பா நம்மளுக்கு கமெண்ட்ல வந்து ஃபோன் எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you, bye friends.